செங்கோட்டையன் யார் அப்படிங்கிறத இங்கே ஆஃப் the record அப்படிங்கிற முறையில் நம்ம இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். சைக்கிளை ஒரு மிதிவண்டியை அழுத்தி கொண்டு வீடு வீடாக பால் வியாபாரம் செய்த ஒரு ஒரு பால் வியாபாரி. பால் வியாபாரம் தப்பானா தப்பு இல்லை, சரிங்களா? ஆனால் அவருடைய நிலையை சொல்கிறேன். அதற்கு அடுத்தது என்ன பண்றார் அப்படின்னா ஒரு டாக்ஸி ஓட்டுநர். இதுதான் செங்கோட்டையனுடைய பொருளாதாரம். இப்போ அந்த பால் வியாபாரமும் ப்ளஸ் வந்து டாக்ஸி ஓட்டுநர் ரெண்டையுமே அவருடைய தொழிலாகவே இருக்கட்டும். அவர் என்ன சேர்த்திருக்க முடியும்? ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இங்கே சேர்த்திருக்க முடியாது. அதுவே ரொம்ப ஒரு அதீதமான கால்குலேஷன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு ஆயிரம் பர்சன்டேஜ் லாபத்தை சொன்னால் கூட ஒரு ஒரு கோடி ரூபா வேணால் சேர்த்திருப்பார், சரிங்களா? அவருடைய வாழ்நாளில் இது வரைக்கும். இப்போ அவர்கிட்ட இருக்கிற கோடிகள் வந்து லட்சங்கள் அப்படிங்கிறது லட்சங்கள் இல்லை, லட்சத்தில் கோடிகள் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போ இதை யார் இவருக்கு இங்கே கொடுத்தது அப்படின்னா மக்களுடைய பணம் தான். அவர் கொடுத்தது இல்லை, மக்களிடம் எடுத்தது. இது வந்து பொதுவாக அனைத்து திராவிட கட்சிகளுக்கும் இது பொதுவாக வரும். அண்ணாவினுடைய கொள்கைகளோ இல்லை பெரியாருடைய கொள்கைகளோ இங்கே யாருமே அண்ணாவிற்கு பிறகு இங்கே யாரும் வச்சார், ஒரே ஒரு மனிதர் மட்டும் எடுத்து வச்சார் அவர். அதனால திராவிட கட்சியில இருந்து அந்த கொள்கையை எடுத்து வைக்க முடியாதுங்கிறதுனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு எம்ஜிஆர் அண்ணாவினுடைய கொள்கையை திரும்ப இறந்து போன அண்ணாவினுடைய கொள்கையை புதுப்பிக்க வச்சவர் அப்படிங்கிறவர் எம்ஜிஆர். அதில் மாற்று கருத்து இல்லை. தனிப்பட்ட முறையில் ஈழத்தமிழர்கள் பிரச்சனைகளை தமிழின உணர்வுகளில் மிக அதிகமாக பற்றுடையவர் அப்படிங்கிறதுனாலையும் என்ன என்ன நிலையில் இருந்தார் அப்படின்னா, என்னுடைய நண்பர் வந்து அயல்நாட்டுக்கு மருத்துவ சிகிச்சைக்கு போயிருக்கிறாரு, அவர் வந்ததுக்கப்புறம் கூட நான் பதவியை அவர்கிட்ட கொடுத்துட்றேன், அது வரைக்குமாவது எனக்கு பார்த்து கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு கலைஞர் கெஞ்சுகிற, மக்களிடம் கெஞ்சுகிற அளவிற்கு என்ன ஒரு மதிப்பும் மரியாதையும் புகழையும் பெற்றார் அப்படிங்கிறவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, எம்ஜிஆர் தெரிந்தோ தெரியாமலோ, இந்த பிரபஞ்சம் தெரிந்தோ தெரியாமலோ யாருக்கு கொடுத்த மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னா திமுகவினுடைய கலைஞருக்கு கொடுத்த மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படிங்கிறது எம்ஜிஆருடைய மரணம். இது என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா நூறு சதவீதம் அது உண்மைதான். எம்ஜிஆர் இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் இருந்திருந்தார்னா நிச்சயமாக இறக்கும் தருவாயிலும் கூட அவர் முதல்வராக தான், அப்பவும் முதல்வர் தான். மீண்டும் ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ இருந்திருந்தாலும் அவர் தான் முதல்வர். அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா திமுக அப்படிங்கிற கட்சியை இல்லாமல் செஞ்சிருப்பார். அவர் செய்வதில்லை, மக்கள் செஞ்சிருப்பாங்க. இப்போ அதிமுக கட்சிக்காரனா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ எம்ஜிஆருக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது என்னவா இருந்துச்சு அப்படின்னா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரிடம் இந்த கட்சி சென்றடைஞ்சது. அது எந்த முறையில் சென்றடைந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இங்கே தேவையில்லாது. ஏன்னா கருணாநிதி ஐயாவிடம், கலைஞர்விடம் திமுக கட்சி எப்படி சென்றடைஞ்சது அப்படிங்கிறதுலையும் நமக்கு இங்கே உள்ளே போய் அலசி ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கட்சி எந்த ஒரு கட்சி சார்ந்தவங்களும் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த கட்சிகள் மீதும் காழ்ப்புணர்ச்சிகளும் கிடையாது. சரிங்களா? யதார்த்தமான உண்மைகளை சொல்லும்போது ஒரு கட்சிக்காரருக்கு அது காழ்ப்புணர்ச்சியாக தோன்றலாம், ஆனால் இதுதான் உண்மை. சரிங்களா? அதற்கு பிறகு இந்த இரண்டு கட்சிகளிலுமே என்ன நிகழ்ந்தது, ஏடிஎம்கேலுமே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருடைய கொள்கைகள் கூட இங்கே கடைபிடிக்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை. ரெண்டு திராவிட கட்சிகளுடைய கொள்கைகளுமே ஒரே ஒரு இதுதான், கொள்ளையடிக்கிறது. இந்த கொள்கை அப்படிங்கிறது மாறி கொள்ளை அப்படிங்கிறது ரெண்டு திராவிட கட்சிகளுடைய பிரதான கொள்கையாக இங்கே மாறிடுச்சு. மக்களை வந்து கவர்ந்து இழுக்கிறதுக்கும் மக்களை வந்து முட்டாள்களாகவே வைக்கிறதுக்கும் இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுபானம் அப்படிங்கிறது அரசுடைமை. அரசுடைமை தாங்க. நீங்கள் கவர்மெண்ட் விற்றாலே அது அரசுடைமை தான். அப்போ அரசுடைமை ஆக்குவதை அவங்க வந்து மேலும் மேலும் உறுதிப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு முன்னாடி வந்து மது இல்லாமல் இருந்துச்சான்னா இல்லை. ஆனால் மதுவிலக்குக்கு முயற்சிகள் நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இவங்க பிரியல்ல என்ன அப்படின்னா, அம்மாவினுடைய புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரினுடைய காலத்திலோ அல்லது இங்கே வந்து கலைஞருடைய ஐயாவினுடைய காலத்திலோ இங்கே மதுபானம் என்பது இங்கே வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்க விரும்பினாங்க. காதல நம்ம பிரபஞ்சத்தினுடைய அமைப்பை நம்ம சொல்லணுங்க. ஏன்னா ஜோதிடம்ங்கிறது ஒரு மானுட வாழ்வியல் தான். ஜோதி ஒரு மனி ஒரு மனிதனுடைய மனோகாரகன் என்பது இங்கே சந்திரன். அந்த சந்திரன் குடிக்க கூடாத திரவமான நீச்ச பொருளான சனியினுடைய ஆல்கஹாலை அங்கே அருந்தும் போது அந்த மனம் என்ன செய்யும் அப்படின்னா தடுமாறும். சந்திரன் அங்கே வந்து பங்கப்படுவாருங்க. அப்போ சந்திரன் பங்கப்பட்டு விட்டார் அப்படின்னா இங்கே என்ன ஆகும் அப்படின்னா, சந்திரனுக்கும் புதனுக்கும் உள்ள கனெக்டிவிட்டி கட் ஆகும். புதனை ஏன் இங்கே கொண்டு வரீங்க அப்படின்னா, புதன் தான் ஒரு மனிதனுடைய சுய அறிவை சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுய அறிவுக்கான அந்த சிந்தனை சிக்னல் வந்து எங்கிருந்து கிளம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனோகாரகனான சந்திரன் சொல்லக்கூடியது. அப்போ அந்த சந்திரன் என்ன செய்யும், அந்த சிக்னலை என்ன செய்யாது, அனுப்புவதற்கு தகுதியற்றதாக இங்கே மாறிடும். ஒரு ஒரு டிரான்ஸ்மிட்டர் என்ன வேலை செய்யலை, அவுட் ஆயிடுச்சு. அப்போ ரிசீவர் என்ன செய்யும் அப்படின்னா ஐடியல் ஆயிரும். ரிசீவருக்கு எந்த ஒரு சிக்னல், அந்த ரிசீவருங்கிற மனிதனுடைய பிரெயினுக்கு, அதாவது புதனுக்கு எந்த ஒரு சிக்னலும் கிடைக்காதனால இந்த டிவிலலாம் அந்த நோ சிக்னல் வரும்ல, அதே மாதிரி நோ சிக்னலாக அங்கே மாறிடும். புதன் தான் ஒரு மனிதனுடைய சுய அறிவு அப்படிங்கிறதுனால அவனுடைய அறிவு என்ன செய்யாது அப்படின்னா இங்கே வேலை செய்யாமல் போய்விடும். சந்திரனுக்கு புதன் பகை கிடையாது, புரியுதா? ஆனால் புதனுக்கு சந்திரன் பகை அப்படின்னாங்க. இதை ஒரு பதிவாக கூட ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம், அதவே பாருங்க. காரணம் ஏன் அப்படிங்கிறது அந்த பதிவில் இருக்கும். சரிங்களா? இந்த நிகழ்வுகளை அவர்கள் தொடர்ந்து செஞ்சதுனால, அதாவது மதுபானத்தை இங்கே வந்து மேலும் ஆதரித்து மதுபான தொழிற்சாலைகளை மறைமுகமாக, நேரடியாக இல்லை, மறைமுகமாக அவர்கள் குடும்பத்தை சார்ந்த அவர்களுடைய பினாமிகள் மூலமாக தொடர்ந்து, அது மிடாஸாக இருக்கட்டும், எந்த ஒரு மதுபான ஆலையாக இருக்கட்டும், அவங்க தொடர்ந்து உற்பத்தி செய்து குடிக்க வைத்து தமிழர்களை என்ன செஞ்சாங்க அப்படின்னா மடையர்களாக ஆக்கி கொண்டார்கள். ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய புதன் என்கின்ற அறிவுக்கு இங்க சிக்னல் கிடைக்காம செஞ்சுட்டாங்க. சரிங்களா? அப்போ சிக்னல் கிடைக்காம செஞ்சதுக்கு பிறகு அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, ஜோதிடத்தில் புதன் நீச்சம் பெறுகின்ற மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெறும். சரிங்களா? அப்போ சுக்கிரன் உச்சம் பெறும் அப்படின்னா ஒரு அறிவை இழக்கின்ற போது ஒரு மனிதனுடைய என்ன இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் என்கின்ற ஆடம்பரத்தில் அவனுடைய எண்ணங்களானது இங்கே உச்சம் பெறும். சரிங்களா? இதுதான் அறிவை இழந்த புதனெனும் அறிவு நீச்சம் பெறக்கூடிய மீனத்தில் உச்சம் பெறுவது சுக்கிரன் என்பதால் இந்த விஜய் அவர்களுடைய கட்சி ஆரம்பித்தாலும் விஜய் சுக்கிரனை சொல்லக்கூடியதுனால நடிகர் பின்னாடி ஓடுறாங்க. இப்போ ஏன் வந்து மிக பெரும் உயிரிழப்புக்கு மூல காரணம் என்பது அந்த கூடிய மக்களினுடைய அறியாமை தான். ஏன் அவர்களுடைய அறியாமை அப்படின்னா, சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இடத்துல புதன் நீச்சமாயிரும். அப்போ விஜய் அப்படிங்கிறவர் இங்கே சுக்கிரனை சொல்லக்கூடிய ஒரு கவர்ச்சியை சொல்லக்கூடிய ஒரு சினிமா துறையை சேர்ந்தவர் என்பதால ஒரு மனிதர்களுடைய பாவம், அடிப்படை மனிதர்களுடைய அறிவு நீச்சம் பெற்றவர்கள் மட்டும்தான் அங்கே கூடுறாங்களே தவிர ம வேற எல்லாரையும் ஒரு பச்சை குழந்தைகளையோ அல்லது பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு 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 நம்மளுடைய குழந்தைகளை வந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா, அந்த இடத்துக்கு அந்த கட்சியினை சார்ந்தவர்களே அழைத்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் நாம் அங்கே வந்து கூட்டிகிட்டு போக மாட்டோம். ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு பைக்கில் ட்ராவல் பண்ணுறீங்க, அப்போ உங்கள் ஃபேமிலியோடி போயிட்டுருக்குறீங்க, ஒரு மிக பெரும் பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்தை கடந்துடலாம் பைக்கில். அப்போ குழந்தைகளை இறக்கி விட்டுட்டு, இது பேசிக்காக அடிப்படையான அறிவு, இது எல்லாருமே செய்வாங்க. இறக்கி விட்டுட்டு அந்த பள்ளத்தை அவன் கடந்த பிறகு நடந்து வந்து பின்னாடி ஏறுங்கம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது பேசிக்கான புதன் அடிப்படை அறிவு அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே இருக்கும். எந்த இடத்தில் அந்த அறிவு நீச்சம் பெறுகிறது அப்படின்னா, இப்போ விஜய் வாராரு அப்படின்னோடனே பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைகளெல்லாம் தூக்கிட்டு ஓடினாங்கல்ல, ஏன் ஓடினார்கள்? இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், டேய் முட்டாப்பைகளா, ஜோதிடங்கிறது ஒன்றும் வேதங்கள் கிடையாது, ஜோதிடம் ஒன்றும் புராணங்கள் கிடையாது, ஜோதிடம் ஒன்றும் கட்டுக்கதைகள் கிடையாது, ஜோதிடம் ஒன்றும் உருட்டுகள் கிடையாது. ஜோதிடம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வியல். இதனுடைய நிகழ்வு என்னவாக இருந்துச்சு? அறிவு என்னைக்கெல்லாம் நீச்சமாகுதோ, ஒரு மனிதனுக்கு அறிவு நீச்சமாகும் போது அந்த இடத்துல என்ன நடக்குங்க? இழப்புகள் தான் நடக்கும். அந்த இழப்புகள் தான் அங்கே உயிரிழப்புகளாக அங்கே மாறுச்சு. சரிங்களா? இந்த இடத்துல ஏன் இப்போ நம்ம இந்த சுக்கிரனை பற்றி இங்கே பேசுகிறோம் அப்படின்னா, விஜயை உள்ளே கொண்டு வருவதற்காக சுக்கிரனை பற்றி நம்ம இங்கே பேசலை. ஒரு மனிதனுடைய சுய அறிவு வந்து இழக்கின்ற போது சுக்கிரனும் ஒரு அந்த இடத்தில் உச்சம் பெறுவதால் நம்ம விஜயை பற்றி பேசணும். இவங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ஐநூறு ஓட்டுக்கு வச்சு சொகுசாக வாழ முடியாதுங்க. ஆனாலும் என்ன அப்படின்னா, அந்த ஆயிரம் அந்த ஐநூறுக்காக தன்னுடைய வாக்குகளை இங்கே விற்பனை செய்வது அறிவு இழந்த அடி முட்டாள்தனம். இந்த அறிவிழந்த அடி முட்டாள்தனத்தை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இதைத்தாங்க ஜோதிடம் சொல்கிறது. இங்கே இந்த புதன் என்னும் மனிதனுடைய சுய அறிவு நீச்சம் பெறுகின்ற இடத்தில் இங்கே சுக்கிரன் உச்சம் பெறும். அதே போல இங்கே புதனை மட்டும் பாருங்க, எந்த கிரகங்களும் தன்னுடைய சொந்த ராசியில் உச்சம் பெறாது. ஆனால் புதன் மட்டும்தான் தன்னுடைய சொந்த ராசியில் உச்சம் பெறும். இதற்கு காரணம் ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உச்ச அறிவு என்பது அவனுடைய சொந்த அறிவாக இருந்தால் மட்டுமே தான் அந்த அறிவானது உச்சம் பெறும். புரியுதா உங்களுக்கு? இதே போல அந்த புதன் ஏன் மிதுனத்தில் உச்சம் பெறாமல் இங்கே கன்னியில் உச்சம் பெறுகிறது அப்படின்னா, அந்த அறிவு உச்சம் பெறக்கூடிய இடத்தில் இங்க என்ன செய்யணும்? சுக்கிரன் நீச்சம் பெற வேண்டும். அப்போ இங்கே கன்னியில் சுக்கிரன் நீச்சம் பெறுவதால் அந்த இடத்தில் இங்கே மிதுனத்தை விடுத்து இங்கே கன்னியில் புதன் உச்சம் பெறுகிறது. இதுதான் கான்செப்ட், சரிங்களா? அதுபானம் அப்படிங்கிற சனியினுடைய நீச்ச திரவத்தை கையில் எடுத்து தமிழர்களுடைய மனதை இங்கே கெடுத்தார்கள். அந்த மனதை கெடுத்ததன் விளைவாக மனிதனுடைய அறிவு என்கின்ற புதனுக்கு சிக்னலை இங்கே தடை செய்தார்கள். அந்த சிக்னல் இங்கே தடை செய்யப்பட்டதன் விளைவாக இந்த இடத்துல என்னவாகும் அப்படின்னா, சுக்கிரன் உச்சம் பெறும் என்பதால் பிறகு இங்கே வாக்கிற்கு பணங்களை கொடுத்தார்கள். இங்கே வாக்கிற்கு பணங்களை பெறுவதற்கான காரணம் இந்த புதன் என்பது நீச்சம் பெற்றுவிட்டத காரணத்தினால் இங்க என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணம் பெறுவது, வாக்கிற்கு பணம் பெறுவதுதான் தமிழனுடைய அடிப்படை உரிமை என்று மாறிவிட்டது. புரிஞ்சா உங்களுக்கு? இப்போ ஜோதிடம் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் தான் அப்படிங்கிறது இதற்கு விட ஆகப்பெரும் சான்று இங்க சொல்ல முடியாது, சரிங்களா? செங்கோட்டையன்ல ஆரம்பிச்சு கடைசியில எங்க வந்துருச்சு அப்படின்னா, பிரபஞ்சத்தினுடைய பலன் இதுதாங்க. செங்கோட்டையன் என்கின்ற ஒரு சுய மனிதனுடைய ஜாதகம் நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால பொதுவான இங்க பலன்களை நம்ம சொன்னோம். இப்போ செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் இப்போ என்னவாகிறார் அப்படின்னா, இப்போ செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் இப்போ தவெக அப்படிங்கிற ஒரு பஸ்ல ஏறி இருக்கிறார். இந்த பஸ்ஸினுடைய இறுதி நிறுத்தம் அப்படிங்கிறது இங்க ஏடிஎம்கே கட்சி ஆபீஸ் தான். டேய், விரட்டி விட்ட இடத்துலயே திரும்பவும் இறக்கி விட்டுட்டீங்களாடா பாவிகளா அப்படிங்கிறது தான் செங்கோட்டையனுடைய என்னவாக இருக்கும் அப்படின்னா அரசியல் பயணமாக இருக்கும். மக்களுக்கு விசுவாசமாக இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனா தன்னுடைய சொகுசான வாழ்விற்கு இங்கே முழு ஆதாரமான அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இங்கே பிஜேபியோடு சேர்ந்து கைகோர்த்து மறைமுகமாக தன்னை ஒரு மனிதனாக உருவாக்கிய அந்த அண்ணா திராவிட கழகத்திற்கு இங்கே வந்து குழி தோண்டிய செங்கோட்டையன், அந்த தோண்டிய குழியினுடைய மண் அவர் தலையில் விழுந்து விட்டது. இதன் பொருட்டு அவர் எங்க போறார் அப்படின்னா இங்க விஜயினுடைய கட்சிக்கு போறார். இந்த விஜயினுடைய கட்சியில் செல்கிறார் அப்படின்னா விஜய் ஏற்கனவே இங்க என்ன பொசிஷன்ல இருக்கிறார் அப்படின்னா, எந்த கட்சிகளும் தன்னுடைய கூட்டணிக்கு இங்க வர்றதில்லை. எப்படிங்க வரும்? கடகலக்கணம் கடகராசி, அவருக்கு நடக்கக்கூடிய அந்த தசைங்கிறது இங்கே சுக்கிரனுடைய தசை பதினொன்னாம் பாவகத்தில் அமர்ந்து சுக்கிரனுடைய தசை அங்கே நடக்கக்கூடிய புத்தி என்பது ராகுவினுடைய புத்தி அப்படிங்கிறது இங்க என்ன பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தசையில ராகுவோட புத்தி மிக பெரும் டேமேஜா தான் இருக்கும். நீச்சம் பெற்றவருடைய சுக்கு செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, அப்போ அவரே கடைசியில் அங்கே ஒன்றும் போய் ஒன்றும் ஜொலிக்க மாட்டார். இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா இங்கே விஜய் கட்சியில இருந்து அவர் தான் அங்கே முதல்வர் அப்படிம்பாங்க. தனிப்பெரும்பான்மையில் அவர் முதல்வர் ஆயிடுவார், இவங்கெல்லாம் சும்மா உருட்டுறாங்க அப்படிம்பாங்க. இப்போ இபிஎஸ் தாங்க முதல்வர் ஆவார், இபிஎஸ் உடைய ஜாதக அமைப்பின்படி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா அவருக்கு அங்கே உச்சம் பெற்ற சனியினுடைய வீட்டில் அமர்ந்து பத்தாம் பாவகத்தில் அமர்ந்து ஒரு மனிதன் இந்த புவியில் எதை செய்வான் என்பது இங்கே பத்தாம் பாவகம் இங்கே சொல்கிறது. அந்த பத்தாம் பாவகத்தில் அமர்ந்து அந்த ரிஷப லக்னத்தினுடைய யோகாதிபதியான ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய பாக்கியாதிபதி புதன் அந்த ரிஷப லக்னத்தினுடைய யோகாதிபதியுமான சனியினுடைய வீட்டில் அமர்ந்து வீடு கொடுத்த சனி இங்கே ஆறாம் பாவகத்தில் உச்சம் பெற்று அந்த புதன் தசையில், சரிங்களா, அந்த புதன் தசையில் சுக்கிரனுடைய புத்தி நடக்கு. ஏற்கனவே புதன் தசையில தான் அங்க தோல்வி அடைஞ்சாரு. அப்போ சுய புத்தி அங்க வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இப்ப நடைமுறையில் இருப்பது புதன் தசையில் இங்கே சுக்கிரனுடைய புத்தி. எப்படி சுக்கிரனுடைய புத்தி இங்க வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே சனி தசையில ராகுவினுடைய புத்தியில தான் அவர் என்ன ஆனார் அப்படின்னா முதல்வர் ஆனாரை தவிர்த்து சனி தசை முழுவதும் அவர் முதல்வர் இல்லை. அதே போலத்தான் அது ஏன் சனி தசையில ராகுவினுடைய புத்தியில் முதல்வரானார் அப்படின்னா அதுக்கு ஒரு பதிவே நம்ம பண்ணியிருக்கிறோம், சரிங்களா. சாரத்தில் தான் இங்கே பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். இங்கே அதை போய் நீங்க பாருங்க. அதே போல இப்போ இங்கே புதன் தசையில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய புத்தி அப்படிங்கிறதுனால அந்த சுக்கிரன் என்பது ஆறுக்கு ஆறான அந்த சுக்கிரன் பகைதான். ஆனால் ஆறுக்கு ஆறான பதினொன்னாம் பாவகத்தில் இங்கே உச்சம் பெற்றதால், அதுவும் இங்கே புதனுடைய சாரத்தில் உச்சம் பெற்றதால் உடன் இங்கே புவியில் அதிகாரத்தை குறிக்கக்கூடிய அது சூரியன் கிடையாது, அது பூமி தான். இருந்தாலும் இப்போ குழப்பம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சூரியன் எடுத்துவாங்க. அங்க பதினொன்னாம் பாவகத்தில் அங்கே சூரியனோடு அங்கே அமர்ந்திருப்பதால் அந்த சூரியனும் இங்கே உச்சம் பெற்ற யோகாதிபதியான சனியினுடைய சாரத்தில் இருப்பதால் இங்கே என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னா இந்த புதன் தசையில் சுக்கிர புத்தியில் நூறு சதவீதம் தமிழ்நாட்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய முதல்வர் இபிஎஸ் தான். அவர் நல்லவரா வல்லவரா, ஏடிஎம்கே கட்சி இங்கே பெரும் தியாக பெரும் கட்சியா அப்படின்னா உண்மையான பிரபஞ்ச உண்மையின்படி இந்த இரு திராவிட கட்சிகளும் இங்கே மிக பெரும் அயோக்கிய கட்சிகள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு கூடவே இங்கே இந்த ஏடிஎம்கேயோ அல்லது இந்த திமுக கட்சியோ இல்லை அல்லது இந்த மாநில கட்சிகளையோ தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணுங்கிற மிரட்டுகின்ற பிஜேபி கட்சி இங்க உத்தமமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது.
இதற்கு கூடுதலாக காங்கிரஸ் கட்சி அப்படின்னா ஒரு தமிழின துரோகி அப்படிங்கிறது அதனுடைய முத்திரை. அது என்னைக்குமே அந்த வடு அதுக்கு மாறாது. அதற்கு அடுத்தது இங்கே விஜய் அவர்கள் அப்படிங்கிறது இங்கே அக்செப்ட் பண்ணலாம், சரிங்களா? ஏன் அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த விஜய் ஆட்சி பொறுப்பேற்றால் ஏற்க மாட்டார், சரிங்களா? அதுதான் பிரபஞ்சத்தினுடைய உண்மை. ஆனால் இவர்களுக்கு விஜய் ஓகே அப்படிங்கிறதுக்கான காரணம் ஏன் அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் செய்து விடாத, இதுவரைக்கும் அவர்கள் செய்து விடாத பெரும் ஊழல்களையோ பெரும் குற்றங்களையோ விஜய் அவர்கள் செய்துவிட போறதில்லை. இதுவரைக்கும் செய்யலை அப்படிங்கிறதே அவருக்கான மிகப்பெரிய தகுதி, சரிங்களா? அது மட்டும் இப்போ கைகள் விஜய் அவர்களுடைய கரங்கள் அப்படிங்கிறது மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்த, மக்களுடைய அடிப்படை உரிமைகளை இங்கே கொதவலையை பிடித்து நெரித்த இரத்தக்கரைகள் அவருடைய கைகளில் இல்லை. பபிஎஸ் கையை நீட்ட சொன்னாலும் சரிதான். இங்கே இப்போ சமீபமாக நடந்தது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூடு ரத்தம் வந்து அவர் கையில் இருக்கு. அவருடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா கைகளை ஐயா உள்ளங்கையை நீட்டுங்க அப்படின்னா ஆயிரம் கரைகள், இரத்த கரைகள், ஊழல் கரைகள், லஞ்சக்கரைகள் எல்லாமே இருக்கும். அப்ப ரெண்டு பேரும் ஈக்குவல். ஆனால் விஜய் அவர்களுடைய கரங்களில் அப்பாவி மக்களுடைய ரத்தங்கள் என்பது எங்கே படியலை. நீங்கள் கரூர் நிகழ்வில் அங்கே அவ்வளோ பேர் செத்துட்டாங்க, நீங்கள் என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, கூடிய கூட்டம் என்பது நான் அதான் ஏற்கனவே தெளிவாக சொன்னேன், புதன் எனும் அறிவை இழந்த, எப்பவும் புதன் எனும் அறிவை இழக்கும். சுக்கிரன் உச்சம் பெறும்போது அந்த மக்கள் என்பது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற போது ஒரு மனிதனுடைய சுய அறிவு என்கின்ற புதன் நீச்சம் பெறும். அந்த சுக்கிரனில் கண்டு தன் அறிவை இழக்கும். இதைத்தான் மீனத்தில் இங்கே புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். அப்போ விஜய் எனும் சுக்கிரனை கண்டு தன்னுடைய அடிப்படை அறிவு அப்படிங்கிற புதன் நீச்சம் பெற்ற கூட்டத்தினுடைய விளைவுகள் தான் அந்த உயிரிழப்புகளை தவிர்த்து, கரூர் நிகழ்வினுடைய உயிரிழப்புகளை தவிர்த்து இதில் மிக பெரும் கொடுமையை வந்து திட்டமிட்ட கொலைகள் அப்படிங்கிறது இங்கே எந்த கட்சிகளும் செய்யலை. அது திமுக கட்சியாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், அல்லது இங்கே தவெக கட்சியாகவே இருக்கட்டும், சரிங்களா? எந்த கட்சிகளும் திட்டமிட்டு செய்த கொலைகள் அது கிடையாது. ஒரு பப்ளிசிட்டி, ஒரு விளம்பரத்தை வேணும் தேடுவதற்காக கூட்டத்தை இங்கே சற்று நேரம் தாமதப்படுத்தி அவர் வந்தார் அப்படிங்கிறது உண்மை. கூட்டம் சேரட்டும் அப்படிங்கிறது இது காலங்காலமாக விஜய்க்கு கற்றுக் கொடுத்ததே இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால அவர் புதுசா ஒன்றும் கத்துக்கல. அப்போ இந்த இடத்துல இங்க என்ன நிகழ்கிறது? அப்போ விஜய் தவெக கட்சியில் கூடுகிற அந்த கூட்டம் என்பது அறிவிழந்த கூட்டமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ஒரு மனிதனுடைய சுய அறிவு என்பது சுக்கிரனை பார்க்கின்ற போது நீச்சம் பெறும். அந்த நிலையை நான் இங்கே சொல்கிறேன். இங்கே கூடுகின்ற கூட்டம் என்பது அறிவார்ந்த கூட்டம் அப்படிங்கிறது நம்ம அங்கே சொல்ல முடியாது. ஆனால் அவர் கைகளில் இரத்தக்கரைகள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. தனி மனிதனுடைய சுய விருப்பம் அப்படிங்கிறது அவர்களுடைய மனதை சொல்கிறது. இங்கே ஜோதிடத்தில் அந்த மனோகாரகன் அப்படிங்கிறது தான் இங்கே சந்திரன். அப்போ அந்த மனோகாரகன் சந்திரன் தான் ஒரு மனிதனுடைய கற்பனை எண்ணங்களை இன்ஃபினிட்டிவாக மேனுஃபேக்சரிங் செய்யக்கூடியது. அந்த கற்பனை எண்ணங்களுக்கு இங்கே அந்த கற்பனை ஆசைகளுக்கு இங்கே வந்து முடிவே கிடையாது. அது இன்ஃபினிட்டிவ். அம்போன்னு ரோட்டில் படுத்துருக்கிறவன்ட்ட உனக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு வீடு இருந்தால் போதும், நான் அங்கே படுத்துப்பேன் அப்படிம்பார். ஆனால் அவருக்கு வீடு வந்த பிறகு அவருடைய மனதினுடைய ஆசை என்பது, மனோகாரகன் சந்திரனுடைய ஆசை என்பது இங்கே முடிவு பெறுமானா முடிவு பெறாது. அது அதை தான் நம்ம இன்ஃபினிட்டிவ்னு சொன்னோம். இதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா அதானி அம்பானி எடுத்துக்கலாம். அவங்களுக்கு அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதெல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சு. ஆனாலும் என்ன அப்படின்னா அவர் இப்போதும் பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார், சுக்கிரனுடைய சுகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார். காரணம், மனம் என்கின்ற அந்த சந்திரன் இன்ஃபினிட்டிவான எண்ணங்களை உற்பத்தி செய்வதால். இதனால தான் சந்திரன் போய் ரிஷபத்துல போய் உச்சமாகிறார். சும்மா கிரகங்கள்லாம் அங்கே போயெல்லாம் உச்சமாகிறது இல்லைங்க. இதை போய் நீங்க ஆகப்பெரும் ஜோதிடத்தை கேட்டாலும் சொல்ல போறது இல்லை. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, சனியை மேசத்துல போய் இங்க நீச்சமாகிறாரு. உடலிலிருந்து தாங்க உயிர் போக முடியும். செவ்வாய் என்கின்ற அந்த மேசம் என்கின்ற அந்த உடலிலிருந்து தான் உயிர் பிரிய முடியும். அதனால தான் அங்கே போய் நீச்சமாகறாரு. சனி அங்க துலாத்துல போய் உச்சமாகறாரு. துலாத்துல காமத்தில் தான் ஒரு உயிர்கள் இங்கே பிறக்க வேண்டும். புவியில் பிறந்த உயிர்கள் அனைத்தும் ஒரு கர்ம வினையினை இங்கே அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அந்த கர்ம வினையை சொல்வதற்காகத்தான் அங்க வந்து துலாம் அப்படிங்கிற திராசானது அங்க கொடுக்கப்பட்டது. சனி கர்மக்காரகன் என்று சொல்லப்பட்டார். அப்போ சனியினுடைய கர்ம வினையினை பொறுத்து தான் இந்த புவியில் பிறக்கின்ற மனிதனுடைய உயிர்களுடைய படிநிலைகள் தீர்மானிக்கப்படுகிறது. இதுதான் கான்செப்ட், சரிங்களா? அதனால இப்போ உங்க செங்கோட்டையன்ல தொடங்கி பிரபஞ்சத்தினுடைய உண்மையில் வந்து நிறுத்திவிட்டோம். காரணம், ஜோதிடம் என்பது ஒரு மானுட வாழ்வியல் அப்படிங்கிறதுனால யார் யாரோடு போய் இங்கே இணைந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தினுடைய பலனை இங்கே மாற்றி வைக்க முடியாது.